இங்கே வந்து மூணு விதமான பிளாட்டு கொண்டு வந்துருக்கிறேன். அறுநூறு ஸ்கொயர் ஃபீட்டு, இருபத்தஞ்சு அடி ஃப்ரண்டேஜ். அறுநூறு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு கிடைக்கவே கிடைக்காது. தேடும் போது கிடைக்காத ப்ராப்பர்ட்டி இப்போ உங்களை தேடி வந்திருக்குது. இப்போ நான் விநாயகபுரம் பஸ் ஸ்டாண்டுங்க. இங்கே பாருங்கள், நேராக போனால் எத்தனை பஸ்ஸுகள் நிற்கிது பாருங்கள். இந்த பஸ் ஸ்டாண்டுக்கு ரொம்ப பக்கத்தில் இருபத்தி நாலுக்கு இருபத்தஞ்சி சைஸில் ரெண்டு பிளாட்டு, இருபத்தி நாலுக்கு ஐம்பதுல ஒரு பிளாட்டு, நார்த் ஈஸ்ட் கார்னரு, எப்பவுமே கிடைக்காது. அது சிஎம்டி அப்ரூவ்டு, நல்லா இருக்கும். சின்ன பிளாட்டு, வாங்க போய் பார்க்கலாம், கண்டிப்பாக பிடிக்கும். இது பாருங்க. ஸோ வந்துட்டு நான் எவ்வளோ அழகாக ரிச்சாக லொக்கேஷன் இருக்குது. இங்கே வந்து மூணு விதமான பிளாட்டு கொண்டு வந்துருக்கிறேன். அறுநூறு ஸ்கொயர் ஃபீட்டு, இருபத்தஞ்சு அடி ஃப்ரண்டேஜ். அறுநூறு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு கிடைக்கவே கிடைக்காது. தேடும் போது கிடைக்காத ப்ராப்பர்ட்டி இப்போ உங்களை தேடி வந்திருக்குது. இங்கே லொக்கேஷன் பாருங்கள். நான் அப்படியே ட்ரோன் காட்டுறேன், எல்லா விலை வரலாம் சொல்கிறேன் நான். நாற்பத்தி எட்டுக்கு ஐம்பது பாருங்கள். நேராக போனால் மெயின் ரோடு, இதுதான் ப்ராப்பர்ட்டி. காரில் பார்த்துருப்பீங்க. இதை எப்படின்னாக்கா அந்த பக்கம் உங்களுக்கு வந்து இருபத்தி நாலுக்கு ஐம்பது அப்படி கொடுத்துட்றாங்க. இல்லை எனக்கு கார்னர் வேணும்னு நினச்சிங்கனாக்கா அரை கிரவுண்டாக எடுத்துக்கணும். இல்லை எனக்கு இதிலே கால் கிரவுண்டாக பிரித்து கொடுனாக்கா பிரித்து தர்றாங்க. சரிங்களா? இங்கே பாருங்க, இங்கேருந்து அங்கே இருபத்தி நாலுக்கு இருபத்தஞ்சி சைஸ் சூப்பர் ஸ்கொயராக இருக்கும். நல்லா இருக்குது. இந்த இது பீஸே ஸ்கொயர் பீஸு. இது வந்து நீங்கள் அழகான ஏரியா, பக்கா பட்டா, இடம் அப்ரூவ்டும் இருக்குது. இந்த பக்கம் ரொம்ப பக்கத்தில் ஆர்சி அப்பார்ட்மெண்ட்டு, இந்த பக்கம் விநாயகபுரம் பஸ் ஸ்டாண்டு, வசந்தன் கோ எல்லாமே இருக்குது. எட்டாயிரம் ரூபா ஸ்கொயர் ஃபீட்டு, அறுநூறு ஸ்கொயர் ஃபீட்டு நாற்பத்தெட்டு லட்சம் ரூபா. பில்டர்ஸ் யாரும் வீடு கட்டி விற்கணும்னு தேடினாலும் அவங்களுக்கு செட் ஆகும். சரிங்களா? உங்களுக்கு இது பழைய வீடாக இருக்குது, இது வாங்கி அப்படியே வாடகைக்கு விடலாம், ஒரு சொத்து மாதிரி இருக்கும்னு நினச்சிங்கனாக்கா. இல்லை எனக்கு நீங்கள் இடிச்சு கொடுனா இடிச்சு கொடுத்துருவாங்க. எல்லாத்துக்குமே தயார். நல்ல ஃப்ரண்டேஜ் இருக்குது, நார்த்து வெஸ்ட்டு கார்னரு. உடனே புக்கிங் கான்டாக்ட் பண்ணுங்கள், வந்து பாருங்கள், எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள்.